அநேகருடைய ஆசீர்வாதங்களை கெடுத்து கொண்டிருக்கும் அநேக ஊழியக்காரர்கள் அன்றும் இன்றும் தங்களை தாங்களே உத்தமர்களாக கரையில்லாதவர்களாக நினைத்து கொள்கிறார்கள். உண்மையில் இவர்கள் மூலமாய் இயேசுவின் நாமத்தை அறிந்தவர்களும் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறவருடைய ஆசீர்வாதங்களை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்று தன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கு பயந்து ஒடுங்கி தங்களை தரித்திரராய் காட்டிக்கொள்கிறார்கள். அநேகர் தங்களை தரித்திரராய் இருக்க ஒப்பு கொடுத்து விடுகிறார்கள். நம் நாட்டில் இருக்கும் பரதேசி பண்டாரங்களைப் போல பிச்சைக்கார அப்பனுக்கு பிறந்தது போல வாழ்கிறார்கள். இவருடைய உறவுக்காரர்களும் இவர்களை சுற்றி இருக்கிறவர்களும் இவர்களை பார்த்து பரிதாபப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தங்களை இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று பெருமை அடித்துக் கொள்கிறார்கள். இவருடைய பரிதாப நிலையையும் தரித்திர வாழ்வையும் இவருடைய முகக்கலையையும் இவர்கள் தொழுது கொள்கிற இறைவன் எப்படிப்பட்ட வாழ்வை இவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை இவர்களை சுற்றி இருக்கிற கண்களுக்கு காட்டுகிறார்கள். இவர்களுக்கு ஏன் தெரியுமா இப்படிப்பட்ட நிலைமை? இவர்கள் அநேகருடைய ஆசீர்வாதங்களை கெடுத்து போட்டார்கள். நீங்கள் ஏதாவது ஒரு ஊழியக்காரருக்கு பணமோ பொருளோ அல்லது வேறு ஏதாவது ஒன்றை கொடுங்கள், அவர்கள் அதை வாங்க மாட்டார்கள். இவருடைய இந்த செயல் உங்களுடைய ஆசீர்வாதத்தை கெடுத்து போட்டது. அதனால் அவருடைய கர்த்தர் அவர்களை தரித்திரத்தில் வைத்திருக்கிறார். ஏனென்றால் அவருடைய இயேசுவானவர் தம்முடைய பிள்ளைகளின் ஆசீர்வாதத்தை கெடுத்து போட்டதையும் இன்னும் கெடுத்து கொண்டிருப்பதையும் அவர் மனதிலே வைத்து கொண்டிருக்கிறார். இன்னும் சில ஊழியக்காரர்களுக்குள் யூதாசின் ஆவி அப்ப அப்ப வந்து போகும். இப்பொழுது நீங்கள் தான் இயேசு கிறிஸ்து. உங்கள் கால்களை கழுவ ஒரு பெண் விலையுயர்ந்த வாசனை திரவியத்தை எடுத்து கொண்டு வருகிறாள். இவள் ஏழையோ நடுத்தர வசதி பெண்ணோ செழிப்பானவளோ தெரியாது. இப்பொழுது யூதாசின் ஆவி கால்களை கழுவ தண்ணீர் போதுமே, இதை விற்று அநேக தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று சொல்லும். அப்பொழுது அது உங்களுக்கு தேவையாயிருந்தாலும் தேவையில்லாததாயிருந்தாலும் தேவைக்கு மிஞ்சினதாயிருந்தாலும், யூதாசே நீங்கள் சொல்வது சரிதான் என்று சொல்வீர்களானால் நீங்கள் இன்னும் உங்கள் தகப்பனாகிய இயேசுவைப் போல் மாறவில்லை என்பதை அறியுங்கள். சிலர் ஊழியங்களுக்கு என்று பணமோ பொருளோ கொடுப்பார்கள். சிலர் ஊழியக்காரருக்கென்று பணமோ பொருளோ கொடுப்பார்கள். உங்களுக்கென்று கொடுக்கப்படும் பணத்தையோ பொருளையோ உங்கள் கர்த்தர் உங்களை அவருடைய வேலைக்காரராக நியமித்த உங்களுடைய ஊழியத்திற்கு விதைக்காதீர்கள்.
தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் உங்களுக்கு கொடுத்ததை உங்கள் ஊழியத்திற்கு இல்லை இல்லை, நீங்கள் வேலைக்காரராக நியமிக்கப்பட்ட உங்கள் ஊழியத்திற்கு விதைக்கலாம் என்று என்னால் உறுதியாய் சொல்ல முடியவில்லை. ஆனால் நீங்கள் உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டதை எப்பொழுதும் உங்கள் ஊழியத்திற்கு விதைப்பது சரி என்று நீங்கள் நினைப்பது தவறென்று உறுதியாக சொல்லுகிறேன். இப்பொழுது உங்கள் ஊழிய தேவைக்கு ரூபாய் 10,000 தேவைப்படுகிறது. அப்பொழுது ஒருவர் உங்களிடம் ரூபாய் 1,00,000 கொடுத்து உங்களுக்கென்று ஒரு பைக் வாங்கிக் கொள்ளுங்கள் என்கிறார். இப்பொழுது நீங்கள் வாங்கிய புது பைக்கில் அந்த ரூபாய் 10,000 தேவைக்காக ஒவ்வொருவரிடமாக காணிக்கை கேட்டு போகிறீர்கள். இப்பொழுது என்ன சொல்வார்கள் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு விசுவாசி அந்த பணத்தில் 10,000 ரூபாய் எடுத்து ஊழிய தேவைக்கு போட்டிருக்கலாம் என்பார். இன்னொருவர் பைக்கை பிறகு வாங்கிக் கொள்ளலாம் என்பார். ஊழிய தேவைதான் முதன்மையானது என்பார். அந்த ரூபாய் 10,000 அன்றே ஊழியத்திற்கு கொடுத்திருந்தால் இப்பொழுது அந்த தேவை முடிந்திருக்கும் என்பார். அந்த 10,000 ரூபாய்க்கு மாத தவணை போட்டு பைக்கு வாங்கியிருக்கலாம் என்பார். இப்படிப்பட்டவரிடம் நீங்கள் இன்னும் அந்த தேவை அப்படித்தான் இருக்கிறது, இப்பொழுது நீங்கள் எவ்வளவு கொடுக்கிறீர்கள் என்று கேளுங்கள். ஒருவேளை அவர்கள் கர்த்தர் அவர்களை குறைந்தபட்சம் மாதம் ரூபாய் 1000 தசமபாகம் கொடுக்கிற அளவிற்கு, அதாவது மாத சம்பளம் 10,000 ரூபாய் அளவிற்கு உயர்த்திருக்க, அவர்கள் காணிக்கை என்கிற பெயரில் 100 ரூபாயோ அல்லது 200 ரூபாயோ அல்லது 500 ரூபாய் என பிச்சை போட்டால், இந்த பண ஆசை பிடித்த இந்த பிச்சைக்காரர்களுக்கு பயந்து நடுங்கி ஒடுங்கி உங்களை நீங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர் என்று சொல்வது உங்களுக்கு பெருமையாயிருக்குமோ? இப்படிப்பட்ட விசுவாசிகள் ஜெபத்திலும் விசுவாசத்திலும் வல்லவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய காணிக்கை விஷயத்தில் கொஞ்சம் கொடுத்து அவர்கள் கர்த்தருக்கு கண்கள் இல்லை என்று ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி அவர்கள் கர்த்தருடைய தசமபாக விகிதத்தை வஞ்சித்துக் கொள்கிறார்கள். உங்கள் சபையில் பழைய உடன்படிக்கையாவது தசமபாகம் எல்லோரும் கொடுத்தும் உங்கள் ஊழியத்திற்கு தேவையாயிருந்தால் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை விதைக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை விதைக்கலாம். உங்கள் நிமித்தம் நான் நம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிற பொழுது என் பலத்திற்கு ஏற்ப நான் உங்கள் ஊழியத்திற்கு அல்லது உங்களுக்கோ காணிக்கை கொடுப்பேன். நான் ஆயிரங்களில் சம்பாதித்தால் ஆயிரங்களில் காணிக்கை கொடுப்பேன். லட்சங்களில் சம்பாதித்தால் லட்சங்களில் கொடுப்பேன். கோடிகளில் சம்பாதித்தால் கோடிகளில் காணிக்கை கொடுப்பேன். கார் கம்பெனி வைத்திருந்தால் ஒரு ஊழியக்காரருக்கு ஒரு விலையுயர்ந்த காரை உங்களுக்காக கொடுப்பேன். வீடு கட்டி விற்கிறவராயிருந்தால் ஒரு விலையுயர்ந்த ஆடம்பர வீட்டை உங்களுக்காக கொடுப்பேன். இப்படி பல வகைகளில் பணமாகவோ பொருளாகவோ கொடுத்திருக்கிறார்கள், இன்னும் கொடுத்து கொண்டும் இருக்கிறார்கள், இன்னும் கொடுப்பார்கள்.
இவைகள் ஜனங்களுக்கு புரியாது என்பதற்காய் அவர்களுக்கு பயப்படாதிருங்கள். அவர்கள் வன்கண்ணாய் இருக்கிறார்கள் என்பதற்காகவும் பயப்படாதிருங்கள். அப்படி இல்லை, இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு பயந்து நடுங்கி அடங்கி ஒடுங்கி இருப்போம் என்று சொல்வீர்களானால் நீங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர் என்று அழைக்கப்படுவது உங்களுக்கு கேவலமாக இல்லையா? இல்லை, நீங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் என்று அழைக்கப்படுவது உங்களுக்கு பெருமையாக இருக்குமோ? மனிதர்களுக்கு பயப்படும் பயத்தினால் வருகிற கண்ணிகளுக்கு சிக்கிக் கொள்ளாதீர்கள். இப்பொழுது நான் சொல்ல வந்த காரியத்திற்கு வருகிறேன். நீங்கள் அநேகருடைய ஆசீர்வாதங்களை கெடுத்து போட்டீர்களா இல்லையா என்று பார்ப்போம். வசனம் 41, மார்க் 9ஆம் அதிகாரம். நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களாய் இருக்கிறபடியினாலே என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன் தன் பலனை அடையாமற் போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுத்தால், ஒரு டீ வாங்கி கொடுத்தால், உங்கள் பையை தூக்கி கொண்டு போனால், இப்படி சின்ன சின்ன ஏதாவது ஒன்றை உங்களுக்கு செய்தால் அது நிமித்தம் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்கள் நிமித்தம் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் இங்கு குறிப்பிடப்படவில்லை. ஆனால் நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களாய் இருக்கிறபடினாலே என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பொழுது பாருங்கள், இவர்கள் உங்களுக்கு கொடுக்கிற பணத்தையோ பொருளையோ நீங்கள் வாங்க மறுக்கிற பொழுது நீங்கள் உங்கள் நிமித்தம் அவர்களுக்கு வருகிற ஆசீர்வாதங்களை எல்லாம் கெடுத்து போடுகிறீர்கள். இதை உங்கள் இயேசுவானவர் மனதிலே வைத்து கொண்டு தன் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை கெடுத்து போட்ட உங்களை தரித்திரத்திலே இருக்கும்படி விட்டுவிட்டார். எப்படி நம்முடைய நீதி நிமித்தம் நாம் ஆசீர்வதிக்கப்படக்கூடாமல் இருக்கிற பொழுது இயேசுவின் நீதி நிமித்தம் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டோமோ, அப்படியே இயேசுவானவர் அவனுடைய நீதி நிமித்தம் அவனை ஆசீர்வதிக்க முடியாதபடியினால் அவனை இயேசுவானவர் ஆசீர்வதிப்பதற்கு ஒரு வழி உண்டாக்க அவனை உங்களிடமாய் அனுப்புகிறார். நீங்கள் ஒரு ராஜாவின் மகனாய் இருக்கிற பொழுது உங்கள் நண்பனையோ உங்களுக்கு தெரிந்தவர்களையோ நீங்கள் உங்களுடனே கூட சாப்பிட அழைக்கிற பொழுது அவர்களுக்கு ராஜா வீட்டு சாப்பாடு கிடைக்கும். ராஜாவாகிய இயேசுவானவர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி உங்களுக்கு நண்பர்களாகவோ அல்லது ஏதோ ஒரு விதத்தில் தெரிந்தவர்களாகவோ ஆக்குகிறார். இப்பொழுது உங்கள் தகப்பனாகிய ராஜா நகர்வலம் வருகிறார். அப்பொழுது ஒருவர் உங்கள் தகப்பனிடம் ஏதோ ஒன்றை கேட்கிறார். உங்கள் தகப்பனாகிய ராஜா அதை மறுக்கிறார். இப்பொழுது உங்களுக்கு நியமிக்கப்பட்ட சேவகன் அந்த தூதன் ராஜாவிடம், ராஜாவே, இவன் உங்கள் பிள்ளைக்கு அன்று ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுத்தான் அல்லது ஒரு டீ வாங்கி கொடுத்தான், இப்படி அவன் செய்த ஏதோ ஒன்றை சொல்கிற பொழுது அந்த ராஜா அவன் கேட்டதை அவன் கேட்டதிலிருந்து அதிகமாக்கி கொடுக்கிறார். உங்கள் நிமித்தம் அவனுக்கு மறுக்கப்பட்டு இருந்தது கொடுக்கப்படுகிறது.
உங்கள் தகப்பனுடைய கம்பெனியில் ஒரு காலியிடம் உள்ளது. அதற்கு 10 தகுதியுள்ளவர்கள் வந்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் உங்களுக்கு ஒரு டீயோ ஒரு கிளாஸ் தண்ணீரோ கொடுத்தவர் அல்லது உங்களுக்கு கொடுத்தவருடைய பிள்ளை. இப்பொழுது பாருங்கள், அந்த வேலை யாருக்கு கிடைக்கும்? இயேசுவானவர் மறுபடியுமாக உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களாய் இருக்கிறபடியினாலே என் நாமத்து நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன் தன் பலனை அடையாமற் போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்கிறார். அநேகர் இன்னும் ஆசீர்வதிக்கப்படாமல் இருப்பதற்கு அவர்கள் ஊழியங்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் கொடுக்காததும் அவர்கள் கர்த்தருக்கு கணக்கு தெரியாது என்று தசமபாக வீதத்தின்படி கொடுக்காததும் காரணமாயிருக்கிறது. இன்னும் அநேகர் ஆசீர்வதிக்கப்படாமல் இருப்பதற்கு அவருடைய ஊழியக்காரர்களோ மேலும் மற்ற ஊழியக்காரர்களோ அவர்களுக்கு கொடுக்கிற சிறிதாயினும் பெரிதாயினும் அற்பமாயினும் மதிப்புள்ளதாயினும் இருக்கிறதை வாங்க மறுப்பதும் காரணமாயிருக்கிறது. கொடுக்காதவர்கள் ஆசீர்வதிக்கப்படாமல் இருப்பதற்கு அவர்களே காரணம். கொடுக்க விருப்பமுள்ள பாவியோ பரிசுத்தவானோ அவருடைய ஆசீர்வாதங்களை கெடுத்து போடுவதற்கு நீங்கள் காரணமாக இருக்காதீர்கள். பாவியான சகேயுவின் வீட்டிற்கு இயேசுவானவர் சாப்பிடத்தான் போனார். அவனிடத்தில் பிரசங்கித்தாரோ என்று கூட தெரியவில்லை. ஆனால் பாருங்கள், அவன் மனம் மாற்றமடைந்தது. யாருக்கு தெரியும், ஒரு பாவி உங்கள் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட்டதை உணரும்போது அவன் மனம் சகேயுவைப் போல மாற்றமடையலாம் அல்லவா? இயேசுவானவர் பேதுருவை திரளான மீன்களால் ஆசீர்வதித்த பொழுது பேதுரு, நான் பாவியாகிய மனுஷன், என்னை விட்டு நீர் போக வேண்டும் என்றான். அதாவது பேதுரு என்ன சொல்ல வருகிறார் என்றால், இயேசுவே, நான் பாவி, நீர் ஆசீர்வதிப்பதற்கு தகுதியானவன் அல்ல என்றான். பாருங்கள், இந்த பாவியாகிய பேதுரு இயேசு பிரசங்கிப்பதற்கு தன் படகை கொடுத்தான். இயேசுவானவர் பாவியாகிய பேதுருவின் படகை வாங்காமல் இருந்தாலோ கேட்காமல் இருந்தாலோ அந்த பாவி ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க மாட்டான். நீங்கள் மகா பரிசுத்தலத்திற்குள் திரைச்சீலை கிழிக்கப்படுவதற்கு முன்பு வருஷத்திற்கு ஒரு தரம் மட்டும் பிரவேசிக்கும் பிரதான ஆசாரியராய் இருக்க நினைக்கிறீர்களோ? பாருங்கள், உங்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட பாவி உங்களுடன் உடன் ஊழியராய் வரலாம் அல்லவா? யாருக்கு தெரியும்? எப்பொழுதும் நன்மை செய்பவர்களாக இயேசுவைப் போல சுற்றித் திரியுங்கள். இன்னொன்றையும் சொல்ல விரும்புகிறேன். ஊழியக்காரர்களாகிய உங்கள் தகப்பன் இயேசுவானவர்தானே? உங்களுக்கு கொடுக்க விருப்பமுள்ளவர்களின் தகப்பனும் இயேசுவானவர்தானே? அப்படியானால் நீங்கள் இருவரும் உங்கள் கர்த்தருக்கு பிள்ளைகள் தானே? அப்படியானால் நீங்கள் யாக்கோபின் 12 பிள்ளைகளைப் போல சகோதரர்கள் தானே? உங்கள் சகோதரர் உங்களுக்கு கொடுக்கும் பணத்தையோ பொருளையோ நீங்கள் வாங்குவதற்கு தயங்குவதும் மறுப்பதும் உங்கள் தற்பெருமையாக இருக்குமோ? இல்லை, தான் சேஷ்ட புத்திரமாக சேஷ்ட புத்திர பாகமுள்ள பிள்ளை என்கிற கர்வமாயிருக்குமோ என்று ஆச்சரியப்படுகிறேன். இயேசுவின் நாமத்தை அறிந்திருக்கிற உங்கள் சகோதரிடத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்றை கேட்பது அசிங்கமல்ல, உங்களுக்கு மானக்குறைவும் அல்ல. இப்படி இருக்க உங்கள் சகோதரர் உங்களுக்கு கொடுப்பதை வாங்குவது அசிங்கம் என்று நினைக்கிறீர்களோ? இல்லை, உங்கள் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படக்கூடாது என்பதில் கருத்தாய் இருக்கிறீர்களோ? முதலாவது ஜனங்கள் தங்களுக்கு ஏதாவது நன்மை வரட்டும் என்று ஊழியங்களுக்கும் ஊழியர்களுக்கும் கொடுப்பது இயல்பான ஒன்றுதான். இதில் தவறு எதுவும் இல்லை. பின்பு ஆசீர்வதிக்கப்பட்டதிலிருந்து இன்னும் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்கிற நம்பிக்கையில் இருந்து கொடுக்கிறவர்களாய், இன்னும் கொடுக்கிறவர்களாய், இன்னும் அதிகமாய் கொடுக்கிறவர்களாய் இயல்பாய் மாற வேண்டும். ஜனங்கள் தங்களுக்கு ஏதாவது நன்மை வரட்டும் என்று கொடுக்கிற குழந்தைத்தன மனநிலையிலிருந்து விடுதலை அடைய வேண்டும். அதற்கு ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அந்த ஆசீர்வாதம் ஒரு தரம் மட்டுமல்ல, ஒவ்வொரு தடவையும் நிகழ்த்தப்பட வேண்டும். பாவத்தை மட்டுமல்ல, தரித்திரத்தையும் இயேசுவானவர் சிலுவையில் உங்களுக்கு பதில் சுமந்து தீர்த்தார். அதாவது இல்லாமல் பண்ணினார். இதை நம்பாதவரைதான் உங்களுக்குள் பாவமும் தரித்திரமும் இருக்கும். நீங்கள் உங்கள் நம்பிக்கையின் மேல் நம்பிக்கை வைக்க வைக்க உங்கள் இயேசுவானவர் உங்கள் நிமித்தம் சந்தோஷத்தில் அசைவாடிக் கொண்டிருப்பார். அநேக ஊழியக்காரர்கள் பெருமையும் பண ஆசையும் இன்னும் சிலுவையில் அடிக்கப்படவில்லை என்று நினைத்து அதற்கு பயந்து ஜனங்களையும் அதற்கு பயப்படும்படி செய்து பெருமைக்கும் பண ஆசைக்கும் விசேஷித்த வல்லமையை கொடுத்து கொண்டு வருகிறார்கள். இயேசுவின் நாமத்தில் எல்லோருடைய கண்களும் திறக்கப்படுவதாக. பொய், விபச்சாரம், களவு போல பெருமையும் பண ஆசையும் ஏற்கனவே சிலுவையில் அடிக்கப்பட்டு விட்டது. அதனால் இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியக்காரர்களே, பெருமைக்கும் பண ஆசைக்கும் விசேஷித்த வல்லமை கொடுப்பதை நிறுத்துங்கள். சர்ப்பத்தின் தலையை தன் குதிங்காலினால் நசிக்கிறவருடைய வல்லமையை குறித்து பேசுங்கள். அவருடைய சமூகத்தில் நின்று கொண்டு சர்ப்பத்தின் வல்லமையை பேசாதீர்கள். உங்கள் நாவை அடக்குங்கள். ஒரு ராஜாவுக்கு முன் அவனுடைய எதிரியின் வல்லமையை பேசுவீர்களோ? அந்த ராஜாவுடைய எதிரியின் வல்லமையை பெருமையடித்து அந்த ராஜாவுடைய ஜனங்களை பயமுறுத்துவீர்களோ? கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் நாவை அடக்குங்கள். பெருமை வல்லமை உள்ளது, அதனால் என்ன? என் இயேசுவானவர் அதை சிலுவையில் அடித்து விட்டார். பண ஆசை வல்லமை உள்ளது, அதனால் என்ன? என் இயேசுவானவர் அதை சிலுவையில் அடித்து விட்டார். சாத்தான் தந்திரமுள்ளவன், அதனால் என்ன? என் இயேசுவானவர் அவனை காட்டிலும் அவன் யோசிக்க முடியாத அளவிற்கு தந்திரமுள்ளவர். சிலுவையில் அடிக்கப்பட்ட எதற்கும் விசேஷித்த வல்லமை கொடுக்காதீர்கள். உங்களுக்கு கொடுக்க விருப்பமுள்ளவர்களின் ஆசீர்வாதத்தையும் கெடுத்து போட்டு விடாதீர்கள். ஆமேன்.